அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு குட்டை இருந்தது. குட்டை அப்படின்றது நம்ம இப்போ கேள்விப்பட்டிருப்போமான்னு தெரில. அது ஒரு விதமான நீர்நிலை, ஏரியை விட சின்னது. அந்த குட்டையில் நிறைய மீன்கள் இருந்தது, தண்ணி நிறைய இருந்தது. ஒரு நாளைக்கு அந்த மீன் பிடிக்க வர்றவங்க, செம்படவர்கள் அப்படின்னு சொல்லுவோம், ஃபிஷர்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த குட்டைக்கு வந்து பார்த்தாங்க. அதில் நிறைய மீன்கள் இருந்ததை நோட்டீஸ் பண்ணினாங்க. அவங்க அந்த மீன்களை பிடிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குட்டையோட 4 கார்னர்லையும் சின்னதாக பள்ளம் மாதிரி பண்ணி அந்த தண்ணி வடிகிறதுக்காக ஒரு வழி ஏற்படுத்தினாங்க. அந்த குட்டையில் நிறைய மீன்கள் இருந்தது இல்லையா, ஒரு 3 மீன் வந்து ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ஒன்றாவே தான் போவாங்க, ஒன்றாவே தான் வருவாங்க, ஒன்றாவே தான் இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த 3 மீனும் குணத்தில் ஒன்றா அப்படின்னா இல்லை. ஒரு மீன் வந்து ரொம்ப ப்ரில்லியன்ட், அப்படி எல்லாத்தையும் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி நடந்ததுன்னா அப்படி நடந்ததுன்னா இது நடக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ப்ரோஆக்டிவ் திங்கிங் இருக்கிற ஒரு மீன். இன்னொரு மீன், ரெண்டாவது மீன் வந்து எப்போ ஒரு டஃப் டைம் வருதோ அதை எப்படி டேக்கிள் பண்ணணுன்றதை அதுக்கு தெரியும். அந்த மாதிரி டைப்பு ரெண்டாவது மீன். இந்த மூணாவது மீன் வந்து என்ன மாதிரி எதுக்குமே கவலைப்படாது, வந்ததுக்கப்புறம் அச்சோ வந்துருச்சே இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு மாட்டிக்கிட்டு புலம்புற டைப். ஆனாலும் இந்த 3 மீனும் ஒன்றாவே இருந்தது. அந்த குட்டையோட தண்ணி லெவல் குறையுது அப்படின்றத அந்த ஃபஸ்ட்டு மீன், ப்ரோஆக்டிவ் திங்கிங் மீன் இருக்கு இல்லையா, அது வந்து புரிஞ்சிருச்சு. ஓகே, இவங்கெல்லாம் ஏற்கனவே வந்து பார்த்தாங்க, தண்ணியை ட்ரெயின் பண்ணுறாங்க, வலையை போட்டு பிடிக்க போகிறாங்க அப்படின்றத அதுக்கு புரிஞ்சிருச்சு. அது உடனே என்ன பண்ணுச்சு, கடகடன்னு மற்ற ரெண்டுத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்க போகுது, நம்ம சேஃபாக வேறு இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னது. அதை மற்ற ரெண்டு பேரும் ஆஸ் யூஷுவல், நீ சொன்னால் கேட்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க.
வேறு வழி இல்லை, நம்ம என்ன தான் ப்ரோஆக்டிவாக திங்க் பண்ணாலும் கூட ரெண்டு பேரை வச்சுருக்கோமே, அவங்க நமக்கு எப்போதுமே ஆப்போசிட்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த மீன் அந்த குட்டையிலேயே இருந்தது. ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வடியும் பொழுது என்ன பண்ணுச்சு, இதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன், நான் என்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டையிலேருந்து அது வேறு இடத்துக்கு போயிடுச்சு. ப்ரோஆக்டிவ் மீன் தண்ணி குறையிற குட்டையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போய் செட்டில் ஆயிடுச்சு. மீதி ரெண்டு மீன் இங்கே இருந்தது. இந்த டைம் வந்தால் பார்த்துக்கிற, அதாவது ரியாக்டிவ் திங்கிங், அந்த மீனும் என்ன மாதிரி இருக்கிற எதுக்குமே ஒரு அது ரியாக்ட் கூட பண்ணாது, புலம்புற டைப். அந்த மீன் வந்து ரெண்டும் அந்த குட்டைக்குள்ளேயே இருந்தது. தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாளைக்கு அந்த வலை போடுறவங்கெல்லாம் வந்தாங்க, மீனவர்கள்லாம் வந்தாங்க, வலையை போடுறாங்க. அப்போது அதில் என்ன ஆயிடுச்சு, எல்லா மீனும் உள்ளே மாட்டுச்சு. இந்த ரியாக்டிவ் திங்கிங் மீன் இருக்கு இல்லையா, ஏற்கனவே அந்த ப்ரோஆக்டிவ் திங்கிங் மீன் வந்து ஒரு ஹிண்ட்டு கொடுத்ததுனால இது என்ன பண்ணுச்சு, வலைக்குள்ளே மாட்டாமல் வெளியில் இருந்துக்கிட்டு அந்த வலையை கடிச்சுக்கிட்டு வலைக்குள்ளே போகாமல் அப்படி கொஞ்சம் அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்க பார்க்குது. இப்போ அவங்கெல்லாம் எடுத்துட்டு போகும்போது டக்குன்னு இது நழுவி தண்ணிக்குள்ளேயே விழுந்து வேறு இடத்துக்கு ஓடி போச்சு. ஆனால் ரெண்டுத்துக்குமே இல்லாமல் ஒன்று இருந்தது இல்லையா, அது வலைக்குள்ளே மாட்டிடுச்சு. இதுலேருந்து என்ன ஆகும்னு நமக்கு தெரியும். ஸோ ஒரு மீன் ரொம்ப சேஃபாக பிரச்சனையே பார்க்காம வரப்போகுதுன்றதை கெஸ் பண்ணி சேஃபாக போய் செட்டில் ஆகிடுச்சு. ரெண்டாவது மீன் பிரச்சனை வர வரைக்கும் இருந்தது, பிரச்சனை வந்ததும் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சிச்சு, அது அதை காப்பாற்றிக்கிச்சு. மூணாவது மீன் பிரச்சனை வரத்துக்கு முன்னாடியும் யோசிக்கல, வரும்போதும் யோசிக்கல, வந்ததுக்கப்புறமும் என்ன பண்ணணும்னு தெரில, அது வலைக்குள்ளே மாட்டி அது வாழ்க்கையை முடிச்சிச்சு. இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. இது மீனுக்கு மட்டும்தானா? இல்லை, நம்ம இந்த மாதிரி சில மனிதர்களை கடந்து வந்திருப்போம். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே. ஒரு கம்பெனின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, திக் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மூணு மீன் மாதிரி மூணு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. Proactive thinker, reactive thinker, as usual என்ன மாதிரி புலம்புற திங்கர், திங்கரே கிடையாது. இந்த மாதிரி மூணு விதமான மக்கள் இருக்காங்க.
ஏதோ ஒரு கிரைசஸ் வருது அந்த கம்பெனியில், இல்லை வரப்போகுது அப்படின்றத ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. அந்த ப்ரோஆக்டிவ் திங்கர் என்ன பண்ணுறாரு? பேப்பர் போட்டுட்டு ரிசைன் பண்ணிவிட்டு வேறு ஆஃபரை வாங்கிட்டு சேஃபாக வேறு இடத்துக்கு மூவ் ஆகிடுறாரு. இந்த ரியாக்டிவ் திங்கர் என்ன பண்ணுறாரு? இல்லை இல்லை எல்லாம் சரியாயிடும்னு வெயிட் பண்ணுறாரு. எதுவுமே சரியாகலை. ஒரு நாளைக்கு கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. இல்லை எங்களுக்கு நாங்கள் ரிசோர்ஸை ரெடியூஸ் பண்ணுறோம், ரிசோர்ஸ் ரிடக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை போகுது. அவரோட டேலண்ட் இல்லை, அவர் வேறு இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேறு கம்பெனிக்கு போயிடுறார். ஆனால் அந்த மூணாவது கேட்டகரி அப்ஸ்கில்லும் பண்ணலை, ப்ரிப்பேர்டாகவும் இல்லை, ப்ராக்டிவாகவும் திங்க் பண்ணல, வேலையும் போயிடுச்சு. என்ன பண்ண முடியும்? ஃபேமிலி எப்படி ரன் பண்ண முடியும்? அப்போது அவங்க லைஃப் எவ்வளோ ஸ்ட்ரகிளாக இருக்கும். எனக்கு இந்த கதையை படித்தோடனே இந்த விஷயந்தான் தோணுச்சு. நம்மள நிறைய பேரை நம்ம பார்த்துருப்போம், நல்லா வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்திருக்கும். கையில் வச்சுருக்கிற சேர்த்து வச்சுருக்கிற பணமெல்லாம் கரைஞ்சி போயிருக்கும், வேலை போயிருந்திருக்கலாம், ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்கலாம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மற்ற ரெண்டு பேர் சொன்னோம் இல்லையா, அந்த ரெண்டு கேட்டகரிகிட்ட போயிட்டு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்பாங்க. இது நான் பர்சனலாக ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அப்படி கேட்கும் பொழுது நம்மளால் கொடுக்க முடிகிற சூழ்நிலை இருக்கலாம், கொடுக்க முடியாமல் தான் பல சமயம் இருக்கும். அந்த நேரத்தில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்போதுமே நடக்கும் பொழுது பார்த்துக்கலாம், இல்லை நடந்ததுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இல்லை எல்லாருக்கும் நடக்கும் எனக்கு மட்டும் நடக்காது அப்படின்றத விட்டுட்டு, எப்படி ஒரு காயினுக்கு ரெண்டு சைடு இருக்குது, ஹெட் அண்ட் டெய்ல் இருக்கும், எப்படி ஒரு ரோட்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், அதே மாதிரி நம்ம லைஃப்லையும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இன்றைக்கி டவுனில் இருக்கிறவங்க நாளைக்கு அப்புக்கு போவாங்க, இன்றைக்கி அப்பில் இருக்கிறவங்க நாளைக்கு டவுனுக்கு போவாங்க. இது எல்லாமே ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ் தான். அதனால அடுத்தவங்களுக்கு நடக்கிறது ஒருவேளை எனக்கு நடந்ததுன்னா, நமக்கு நடக்கணும்னு தேவையில்லை, நடக்காமையே இருக்கலாம். ஒருவேளை நடந்ததுன்னா நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும்னு நம்ம கொஞ்சம் யோசித்தோம்னா நம்ம எப்போவுமே அந்த ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே போக மாட்டோம். இல்லை அப்படியே போனாலும் நம்ம அதை எளிதாக கடந்து வந்துட முடியும். அதுக்காக நம்ம ஒரு தனி டென்ஷனோ ப்ரெஷரோ ஸ்ட்ரெஸ்ஸோ எடுக்க வேண்டிய தேவை இருக்காது. ஏன்னா அது வருதோ வரலையோ நம்ம மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கும். வந்தால் எனக்கு தெரியும் நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணணுன்றது. ஏன்னா நான் மைண்டுக்கு ஆல்ரெடி அதை ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு சுச்சுவேஷனை ப்ரோஆக்டிவாக திங்க் பண்ணி ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே எந்த கஷ்டமும் வராது. இந்த மீன் கதையை படிக்கும் பொழுது இந்த விஷயம்தான் எனக்கு ஞாபகம் வந்தது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதே மாதிரி உங்களுக்கு சில இன்சிடெண்ட்ஸ் நடந்திருக்கலாம். யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் யார்கிட்டையாவது கேட்டிருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இன்சிடெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய TAMIL KIRUKKI சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you so much. See.